ஒன் மினிட்ல வந்து வெளிப்படுத்திடுறாங்க. அப்படி அதீத திறமைசாலிகளா இருக்கக்கூடிய நிறைய பேருக்கு சினிமால நடிக்கணும் அப்படின்றது மிகப்பெரிய ஆசையாவும் கனவாவும் இருக்கும். அப்படி ஆசையோட கனவோட இருக்கக்கூடிய இன்ஸ்டாகிராம்ல மிகப்பெரிய பிரபலமா இருக்கக்கூடிய எல்லாருக்கும் சினிமால வாய்ப்பு கிடைக்குதா அப்படின்னா இல்ல அப்படின்றதான் நிதர்சனமான உண்மை. சோ அப்படிப்பட்ட திறமைசாலிகளை கண்டுபிடிச்சு அவங்களுக்கு சரியான வாய்ப்பு கிடைக்கணும் அப்படின்றதுதான் குளோப் நெக்ஸஸ் வழங்கும் நீங்களும் மின்னலாம் நட்சத்திரமாய் நிகழ்ச்சியோட நோக்கம். ஸோ நீங்க அந்த வீடியோல பார்த்திருப்பீங்க, child artist, teenage artist, senior artist, singer, comedian, solo இல்லைன்னா குரூப் டான்ஸ் அப்படின்னு ஆறு கேட்டகரிஸ் இருக்கு. ஸோ இதுல வந்து கலந்துக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா W W W dot globe nexus media dot com அப்படின்ற வெப்சைட்ல உங்களோட திறமையை வெளிப்படுத்தி, அது நடனமா இருக்கலாம், இல்ல நீங்க ஒரு பாட்டு பாடலாம், இல்ல குரூப் டான்ஸா இருக்கலாம், இல்ல நீங்க நல்லா காமெடி பண்ணலாம், அதுக்கான ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் வீடியோவை அந்த வெப்சைட்ல நீங்க வந்து அப்லோட் பண்ணணும். ஸோ இதுக்கான ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா டூ டபுள் நைன், இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது. அண்ட் நீங்க வந்து குரூப் டான்ஸ்க்கு வந்து ரெஜிஸ்டர் பண்றீங்க அப்படின்னா அப்போ நீங்க பே பண்ண வேண்டியது ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது. ஸோ நீங்க அப்லோட் பண்ணக்கூடிய வீடியோஸை திரை பிரபலங்கள் கொண்ட குழு வந்து ஜட்ஜ் பண்ணுவாங்க. வின்னர்ஸ் யார் அப்படின்றத ஏப்ரல் பதினான்காம் தேதி நடக்க இருக்கக்கூடிய பிரம்மாண்டமான நிகழ்ச்சியில அனௌன்ஸ் பண்ண போறோம். ஸோ இந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டு வின் பண்ணக்கூடியவங்களுக்கு பிரைஸ் மணி ஆல்ரெடி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் பிரைஸ் அஞ்சு லட்சம் ரூபாய், செகண்ட் பிரைஸ் மூணு லட்சம் ரூபாய், தேர்ட் பிரைஸ் ரெண்டு லட்சம் ரூபாய், ஃபோர்த் பிரைஸ் ஒரு லட்சம் ரூபாய். ஸோ வெறும் பிரைஸ் மணி மட்டும் தானா அப்படின்னா கிடையாது. ரொம்ப முக்கியமான ஒரு வாய்ப்பு கொடுக்க இருக்காங்க. அதாவது படத்துல நடிக்கக்கூடிய வாய்ப்பு இந்த ஆறு கேட்டகரியில ஃபர்ஸ்ட் பிரைஸ் வின் பண்ணக்கூடியவங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்க இருக்குது. ஸோ இந்த நிகழ்ச்சி, அதாவது நீங்களும் மின்னலாம் நட்சத்திரமாய் நிகழ்ச்சியோட டைட்டில் ஸ்பான்சர்ஸா இருக்கக்கூடிய ப்ரொடக்ஷன் ஹவுஸ் தான் ரெண்டு படங்கள் ப்ரொடியூஸ் பண்ண போறாங்க. அந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸ் யாரு, யாரு ப்ரொடியூஸ் பண்ண போறாங்க அப்படின்றதெல்லாம் வந்து ஏப்ரல் ஃபோர்டீன்த் நடக்க இருக்கக்கூடிய அந்த பிரம்மாண்டமான நிகழ்ச்சியில வந்து அனௌன்ஸ் பண்ணிருக்கோம். அண்ட் அந்த ரெண்டு படங்களை டைரக்ட் பண்ண போறது யாரு அப்படின்றத வந்து நான் கொஞ்ச நேரத்துல வந்து அனௌன்ஸ் பண்ண இருக்கோம். அண்ட் நீங்க பார்த்திருப்பீங்க, அந்த நிகழ்ச்சியோட பிராண்ட் அம்பாசிடரா இருக்கக்கூடியது வந்து எல்லாருக்கும் ரொம்பவே பிடித்தமான நடிகை ஸ்னேகா அவர்கள். ஸோ இந்த டேலண்ட் ஷோவை வந்து ப்ரொமோட் பண்ணணும் அப்படின்றது தான் குளோப் நெக்ஸஸோட நோக்கம். ஸோ குளோப் நெக்ஸஸ் நிறுவனத்தை சேர்ந்த முக்கியமான சிலர் நம்மளோட ஸ்டேஜில் வந்து இணைய இருக்காங்க. முதலாவதாக Globe Nexus general manager Devapriya Stephen அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். மேம், அப்படி மற்றவங்களை ஹானர் பண்ணிடலாம். Please stay with us. Globe Nexus South India head Missus Meenakshi Arun அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். Globe Nexus manager Mister Jayaprakash அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன்.
Globe Nexus program manager Miss Pavithra அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். ஸோ நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்ன அந்த ரெண்டு படங்களை வந்து டைரக்ட் பண்ண போறது யார் அப்படின்றத இப்போ அனௌன்ஸ் பண்றோம் அப்படின்னு. அந்த வகையில ப்ரொடக்ஷன் நம்பர் ஒன் முதல் படத்தை இயக்கக்கூடியவரை பத்தி சொல்லணும் அப்படின்னா, இவர் பாடுற எல்லா பாடலுமே வந்து வைரல் ஆகும், யூடியூப்ல எப்பவுமே ட்ரெண்டிங்ல இருக்கும். துள்ளலான பாடல்கள் மூலம் ஒரு பாடகராக ரசிகர்களின் மனங்களை வென்றவர். அடுத்து இயக்குனர் அவதாரம் எடுத்து இருக்காரு. அதுலயும் அவர் நிச்சயம் வெற்றி அடையணும் அப்படின்ற வாழ்த்துக்களோடு பாடகரும் நடிகரும் வருங்கால இயக்குனருமான ஃபோக் மார்லி அந்தோனி தாசன் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறேன். முதலாவதாக Globe Nexus manager Mister Jayaprakash அவர்களை ஒரு சில வார்த்தைகள் பேச அழைக்கிறேன்.
புதுசாக லேர்ன் பண்ணலாம். டென் இயர்ஸாக லேர்ன் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ மீடியாக்குள்ளேயும் ஸ்டெப் இன் பண்ணலாம், நம்ம யார் அப்படின்னு காமிக்கணும். ஸோ நம்ம எப்படி கற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். ஸோ இப்போ நாங்கள் பிஸ்னஸ் ப்ரொமோட்டர்னா என்ன பண்ணுறோம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் எங்கே பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினச்சாலும், ஸோ நீங்கள் எங்ககிட்ட வந்தீங்க அப்படின்னா கம்ப்ளீட் சப்போர்ட் அண்ட் கைடன்ஸோட நீங்கள் என்ன பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணாலும் ஃபுல் சப்போர்ட்டாக நாங்கள் இருப்போம். ஸோ இது நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். அது இல்லாமல் நாங்கள் என்னென்ன சர்வீஸ் பண்ணிகிட்ருக்கோம் பார்த்தீங்க அப்படின்னா, general trade, asset asset management, அப்புறம் business promoter, media management. So இப்போ இந்த மீடியா மேனேஜ்மெண்ட்குள்ளே வந்திருக்கோம். இப்போ நீங்கள் கொடுக்குற சப்போர்ட் மாதிரி எப்பவும் எங்களுக்கு தரணும்னு சொல்லிட்டு நான் உங்களை கேட்டுக்கிறேன். நன்றி. இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். Thank you.
அடுத்தபடியாக Globe Nexus South India head Missus Meenakshi Arun அவர்களை பேச அழைக்கிறேன்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இந்த மாலை பொழுதுல உங்களை எல்லாரையும் மீட் பண்றதுல நாங்களும் எங்களோட குளோப் நெக்ஸஸ் நிறுவனமும் ரொம்ப பெ பெருமிதம் அடைகிறோம். ஆக்சுவலாக வந்து இந்த ஈவெண்ட் எப்படி ஸ்டார்ட் ஆனுச்சு அப்படின்றத பற்றி தான் இப்போ நான் பேச போகிறேன். ஃபர்ஸ்ட் இந்த டைட்டில் எப்படி வந்தது? எல்லாருக்குமே வந்து சோஷியல் மீடியாவில் ரீல்ஸ் எடுக்கணும், அதை வந்து எப்படி கரெக்டாக அதை ஒரு பாத்தில் கொண்டுட்டு போகிறதுக்கு நிறைய பேருக்கு தெரியாது. ஸோ அந்த ரீல்ஸ் பண்ணுறவங்களுக்கும் அதை வந்து கரெக்டாக கொண்டு போய் சேர்க்கறதுக்கு நடுவில் நாங்கள் ஒரு பிரிட்ஜாக இருக்கோம். ஸோ நிறைய பேருக்கு வந்து மூவி சான்ஸில் வந்து நம்மளை நம்மளும் படத்தில் வரமாட்டோமோ, நம்மளும் ஒரு பெரிய பிக் ஸ்க்ரீனில் நம்ம வந்து வரமாட்டோமோ அப்படின்றவங்க நிறைய பேர் இப்போ வரைக்குமே ஏங்கிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்காக தான் வந்து இந்த மாதிரி ஒரு ஈவெண்ட் நம்ம கண்டக்ட் பண்ணலாம் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது எங்கள் எங்களோட கம்பெனி குளோப் நெக்ஸஸ்க்காக ப்ரொடக்ஷன் லான்ச் எங்களோட ஜாயிண்ட் வெஞ்சர் ப்ரொடக்ஷன் பேனர் வந்து இந்த மாதிரி எங்களோட ப்ரொடக்ஷனை வந்து நாங்கள் லான்ச் பண்ணணும், அதுக்கான ஒரு ஐடியாஸ் கொடுங்க அப்படின்னு சொல்லும்போது தான் நாங்கள் இதை வந்து அவங்கள்ட்ட கொண்டுட்டு போனோம். நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு ஈவெண்ட் மாதிரி கண்டக்ட் பண்ணிட்டு அதில் நம்மளோட ப்ரொடக்ஷனை வந்து நம்ம உங்களோட ப்ரொடக்ஷன் லான்ச்சை வந்து நம்ம அதில் நல்லா பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அப்படி நாங்கள் கொண்டுட்டு போகும்போது அவங்களுக்கு இது பிடிச்சி போய் சரி ஓகே இதை வந்து நீங்களும் மின்னலாம் நட்சத்திரமாய் சீசன் ஒன் அப்படின்னு சொல்லி கொண்டுட்டு வந்தோம். அடுத்த ஸ்டெப் நம்ம இந்த ஈவெண்ட்டை இன்னும் ஒரு ஸ்டெப் முன்னாடி கொண்டுட்டு போகணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரிந்த ரொம்ப பிரபலமான ஒரு நடிகை திரு திருமதி புன்னகை அரசி ஸ்னேகா கிட்ட ஸ்னேகா மேம் கிட்ட போய் நம்ம வந்து இதை சொல்லும் போது அவங்களுமே இதுல நான் வந்து கண்டிப்பா நம்ம நம்ம நாங்கள் சொன்ன ஐடியாஸை அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போய் இதுல நானும் வந்து ஒரு பங்கு பங்கா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் எங்களோட இந்த இதுல ஜாயின் ஆனாங்க. ஸோ அடுத்த ஸ்டெப் வந்து இதுல இந்த காலத்துக்குள்ள டெக்னாலஜிக்கு ஏற்ற மாதிரி நம்ம அதுக்கான எப்படி ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ் பண்ணலாம் அப்படின்றதெல்லாமே வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம எல்லாமே வீடியோ ப்ரொமோவில் பார்த்துருப்போம். ஆஸ் யூஷுவல் வெப்சைட் வெப்சைட்டில் எல்லாமே வீடியோஸ் எல்லாமே அப்லோட் பண்ணி அதில் வந்து செலக்ட் பண்ணுறது நம்மளோட ப்ரொடக்ஷன் பேனர், அதாவது நம்ம ஜாயிண்ட் வெஞ்சர் ப்ரொடக்ஷன் பேனரோட பேக் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ்டு டீமை வச்சு தான் நம்ம அதில் எல்லாருமே செலக்ட் பண்ணுவாங்க. செலக்ட் பண்ணி அதில் ஈச் கேட்டகரியில் நாலு நாலு பேரை மட்டும்தான் செலக்ட் பண்ணுவாங்க. அந்த நாலு நாலு பேர் யாருன்றது தெரியும். ஆனால் அதில் ஃபர்ஸ்ட்டு செகண்ட் தேர்ட் ஃபோர்த் அப்படின்றது நம்மளோட ஏப்ரல் ஃபோர்டீன்த் தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு தான் அந்த ஸ்டேஜில் லைவாக நம்மளோட எக்ஸ்பீரியன்ஸ்டு ஜூடிஸ் வந்து அங்கே ரிவீல் பண்ணுவாங்க. இது வந்து இந்த ஸ்டெப்பில் வந்து பண்ணுவாங்க. அதில் வந்து ஃபர்ஸ்ட் ப்ரைஸ்க்கு வந்து five lakhs plus title winner அவங்களுக்கு வந்து cash prize five lakhs plus மூவியில் நடிக்கிற சான்சஸ். அதே மாதிரி செகண்ட் ப்ரைஸ்க்கு வந்து த்ரீ லேக்ஸ், தேர்ட் ப்ரைஸ்க்கு டூ லேக்ஸ், ஃபோர்த் ப்ரைஸ்க்கு ஒன் லேக் வந்து கொடுக்குறோம். ஃபர்ஸ்ட்டு நாங்கள் வந்து சிக்ஸ் கேட்டகரிஸ் தான் வச்சுருந்தோம். டீம் டான்ஸ் மட்டும் தான் வச்சுருந்தோம். அதுக்கப்புறம் எங்களோட ரெஜிஸ்ட்ரேஷன் மேசிவ் ரெஸ்பான்ஸ் வரும்போது ஏன் நாங்கள் வந்து சோலோ டான்ஸ்லேயும் நான் வந்து நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவேன், நீங்கள் ஏன் அதை வைக்கலை, எனக்கு எனக்கு நான் ஆடுறதுக்கான திறமை எனக்கிட்ட இருக்குது, நான் அதை வெளிப்படுத்தணும்னு நினைக்கிறேன், நானும் வந்து பெரிய ஸ்க்ரீனில் வரணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது தான் நாங்கள் எங்களோட மேனேஜ்மெண்ட் டீமில் எல்லாருமே பேசி சரி ஓகே நம்ம வந்து சோலோ டான்ஸையும் நம்ம இதில் இன்க்ளூட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கும் ஒரு திறமை கொடுப்போம், அவங்களோட வாய்ப்பையும் நம்ம வெளியில் கொண்டுட்டு வரணும், அவங்களோட திறமையும் வெளியில் கொண்டுட்டு வரணும், அவங்களுக்காக வாய்ப்பும் கொடுக்கணும்னு சொல்லிட்டு தான் நாங்கள் சோலோ டான்ஸ் ஆட் பண்ணோம். அந்த சோலோ டான்ஸ்க்குமே as usual registration fee two double nine, but அவங்களுக்கு ஒரே ஒரு ப்ரைஸ் மட்டும்தான், டைட்டில் வின்னர் அவங்க மூவியில் நடிக்கிறதுக்கான chances plus cash prize one lakh only. So இந்த மாதிரி தான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து இப்போ பண்ணிட்டு வந்துருக்கோம். இப்போ இன்னைக்கு நீங்கள் கொடுக்குற ஆதரவு என்றைக்குமே வந்து நீங்கள் எங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இதோட இது முடிய போகிறது கிடையாது. இதோட இதுக்கப்புறம் சீசன் ஒன் சீசன் டூ நிறைய தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருக்கும். என்றைக்குமே நீங்கள் எங்களோட ஆதரவாக ஆதரவு கொடுத்துக்கிட்டே இருக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். ரொம்பவே நன்றி, வணக்கம்.
இந்த தருணத்துல இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் உங்களோட ஷேர் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுறோம். ஸோ நான் சொல்லியிருந்தேன் production number one, production number two ரெண்டு படங்கள் உருவாக இருக்கு அப்படின்னு. ஸோ முதல் படத்தை இயக்க போறது நம்ம ஃபோக் மார்லி அந்தோனி தாசன் அவர்கள் அப்படின்னு அறிவிச்சிருக்கோம். ஸோ ப்ரொடக்ஷன் நம்பர் டூ ரெண்டாவது படத்தை இயக்க போறது யாரு அப்படின்றது வந்து இப்ப சொல்றேன். ஆஹ் இயக்குனர், அதாவது கமர்ஷியல் கிங் அப்படின்னு நம்மளால் அழைக்கப்படுற பி வாசு அவர்களோட கோ டைரக்டரா இருக்கக்கூடிய சுகுமாரன் அவர்கள் தான் ரெண்டாவது படத்தை இயக்க இருக்காங்க. அவங்க இந்த மொமெண்ட்ல நம்மளோட ஜாயின் பண்ண முடியல. மீன்வைல் அவங்க ஜாயின் பண்றதுக்கான வாய்ப்பும் இருக்கு. அஹ் படம் எடுக்க போறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம் இல்லையா, அதுக்கான லொகேஷன் பாக்குற ஒர்க்குக்காக கொச்சின் போயிருந்தப்போ ஃபிளைட் மிஸ் பண்ணிட்டாங்க. ஸோ நம்ம கூட ஜாயின் பண்றதுக்கான வாய்ப்பும் இருக்கு. ஸோ சுகுமாரன் அவர்கள் தான் ரெண்டாவது படத்தை இயக்க இருக்காங்க அப்படின்ற அனௌன்ஸ்மெண்ட்டோட அடுத்தபடியாக Globe Nexus program manager Miss Pavithra அவர்களை பேச அழைக்கிறேன்.
நம்ம எப்போ கை தட்டுறது? கை தட்டுறீங்களா?
எல்லோருக்கும் வணக்கம்.
ஆ, அவங்க நிற்பாங்க. காசு கொடுப்பாங்கன்னு பார்த்தா போயிட்டாங்க.
என்னோட பேர் பவித்ரா. குளோப் நெக்ஸஸ் வழங்கும் நீங்களும் மின்னலாம் நட்சத்திரமாய் அப்படின்ற ஒரு ஷோ நம்ம பண்ண போகிறோம்.
கை தூக்கி நிறுத்துங்க.
ஸோ இது எதுக்காக நம்ம பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, சினி ஃபீல்டில் ஒரு பிஸ்னஸ் ப்ரொமோட்டராக நம்ம உள்ளே வர்றதுனால ஒரு புது ப்ரொடக்ஷன் கம்பெனியோடு சேர்ந்து இந்த நீங்களும் மின்னலாம் நட்சத்திரமாய் அப்படின்ற ஒரு டேலண்ட் ஷோ நம்ம பண்ணுறோம். ஸோ இந்த டேலண்ட் ஷோவில் பார்த்தீங்கன்னா மொத்தம் சிக்ஸ் கேட்டகரிஸ் இருக்குது. ஆல்ரெடி நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க, சிங்கிங், ஆக்டிங், டான்ஸ் சொல்லிட்டு இந்த மாதிரி சிக்ஸ் கேட்டகரிஸ் இருக்குது. ஸோ இதில் நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க எல்லாருமே நம்ம கூகுளில் போயிட்டு குளோப் நெக்ஸஸ் மீடியான்னு சர்ச் பண்ணிங்கன்னா நம்மளோட வெப்சைட் ஓப்பன் ஆகும். அதில் நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணலாம். அதுலேயே நீங்கள் பேமெண்ட்டும் டூ டபுள் நைன் ஆர் டீமாக இருந்தால் thousand four double nine payment பண்ணிவிட்டு உங்களோட ஸ்க்ரீன்ஷாட் அதில் நீங்கள் சப்மிட் பண்ணலாம். உங்களோட வீடியோ அப்லோடும் தேர்ட்டி செகண்ட்ஸ் வீடியோ அப்லோடும் நீங்கள் அதிலே பண்ணலாம். அண்ட் இதில் வந்து நிறைய பேர் டேலண்டட் பர்சன்ஸ் இருப்பாங்க. ஸோ அவங்க எல்லாருமே இந்த ஷோவில் பார்ட்டிசிபேட் பண்ணணும், சினி ஃபீல்டில் வரணும்னு ட்ரை பண்ணுறவங்க எல்லாருமே இதில் கலந்துக்கணும் அப்படின்றது தான் எங்களோட ஆசை. ஸோ அதுக்காக தான் நம்ம இந்த ப்ரோக்ராம் பண்ணுறோம். So happy Pongal, thank you.
அடுத்தபடியாக பாடகரும் நடிகரும் வருங்கால இயக்குனருமான ஃபோக் மார்லி அந்தோனி தாசன் அவர்களை பேச அழைக்கிறேன்.
இந்த மாதிரி பெரியவங்களுடைய சப்போர்ட்டு. இன்னைக்கு நான் மேடையில் வந்து ஒரு இயக்குனராக அறிமுக அறிமுகப்படுத்தும் போது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் போகிற பாதை கரெக்டான பாதையாக நான் கருதுகிறேன். ஒரு பாடகனாக, ஒரு கூத்து கலைஞனாக இருந்து மக்களை சந்தோஷப்படுத்தியிருக்கேன். நேரடியாக பாடகனாக வந்து மக்களை சந்தோஷப்படுத்தியிருக்கேன். அடுத்து இசையமைப்பாளரும் வந்து மக்களை சந்தோஷப்படுத்தியிருக்கேன். இப்போ நான் எடுத்திருக்கிற அந்த முயற்சியை இயக்குனர் அவதாரம், இதையும் கண்டிப்பாக நான் வெற்றிகரமாக செய்வேன்னு நான் நம்புகிற கடவுளை வேண்டுறேன். கடவுளுக்கு நிகராக இருக்கின்ற உங்களையும் நான் வேண்டிக்கிறேன், ரசிகர்களை வேண்டிக்கிறேன். சிறப்பான ஒரு இந்த வாய்ப்பை கொடுத்துருக்குறாங்க குளோப் நெக்ஸஸ். இதில் கலந்துக்க போகிற இவங்க எடுத்திருக்கிற இந்த முயற்சியில் நீங்களும் மின்னலாம் நட்சத்திரமா அப்படிங்கிற அந்த முயற்சியில் கலந்துக்க போகிற எல்லா போட்டியாளர்களுக்கும் நான் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நிறையா திறமைகளோடு பட்டி தொட்டியில் டவுனில் எல்லா இடத்துலையுமே இருக்கிறீங்க. உங்களுக்கு இது ஒரு பாதை, சரியான பாதை.
இந்த திரையில் வந்து நம்ம முகமும் தெரியாதா, நம்மளுக்கு இந்த விசில் சத்தம் நம்மளுக்கும் கேட்காதா அப்படின்னு ஏங்கிக்கிட்டு இருக்கிறவங்களுக்காக தான் இந்த பாதையை வகுத்திருக்கிறாங்க குளோப் நெக்ஸஸ் நிறுவனம். இதில் வந்து வெற்றிகரமாக ஜெயிச்சு வாங்க. இதில் முத அந்த ப்ரொடக்ஷன் நம்பர் ஒன்று அப்படிங்கிற வந்து எனக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சது பெரிய பெரிய ஒரு சந்தோஷம். அந்த படத்தோட பேர் என்ன, எங்கள் படத்தினுடைய ப்ரொடக்ஷன் கம்பெனி பேர் என்ன, எல்லாத்தையுமே நம்ம சித்திரை மாதம் பதினாலாம் தேதி, சித்திரை மாதம் ஒன்றாந்தேதி ஏப்ரல் பதினாலு தமிழ் வருடப்பிறப்பு அன்னைக்கு நாங்கள் கண்டிப்பாக அதை அறிவிக்க போகிறோம். உங்களுடைய எல்லாருடைய ஆசீர்வாதமும் தேவை. இதில் கலந்துக்கிறவங்க எனக்கே ஒரு பெரிய சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா எனக்கு நிறைய பேர் வாட்ஸ்அப்லேயும் ஃபோன்லேயும் வந்து எனக்கு நான் நல்லா பாட்டு எழுதுவேன், நல்லா பாடுவேன், நான் நல்லா நடிப்பேன் அப்படின்னு நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க, மெசேஜ் அனுப்பிக்கிட்டு இருப்பாங்க. இதுக்கு இது ஒரு சரியான பாதையாக நான் நான் நினைக்கிறேன். இந்த பாதையில் நானும் ஒருவனாக இணைஞ்சதுக்கு நான் ரொம்ப பெருமைப்படுறேன். கடவுளுக்கு நன்றி சொல்கிறேன். உங்கள் எல்லாருடைய ஆசீர்வாதத்தோடு சேர்ந்து ஜெயிக்கணும், எல்லாத்தையும் ஜெயிக்க வைக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிறேன். வாழ்த்துங்க. வாய்ப்பு தந்த குளோப் நெக்ஸஸ் குடும்பத்தாருக்கு நெஞ்சார்ந்த நன்றி. குளோப் நெக்ஸஸ் குடும்பத்தாருக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. வாய்ப்புக்கு நன்றி.
Thank you and congratulation sir. So இந்த தருணத்தில் பிரஸ் அண்ட் மீடியா உங்களுக்கான தருணம். Questions are over to press. உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தால் இந்த தருணத்தில் கேட்கலாம்.
இல்லை, அந்தோனி சார் கிட்ட தான் கேட்கணும். அந்தோனி தாசன் கிட்ட. இல்லை இல்லை, அங்கேயே உட்காந்துருங்க, அப்படியே உட்காரலாம். இல்லை, இது கதை ஏதாவது ப்ரொடியூசர் கிட்ட கம்பெனியில் சொன்னீங்களா? அவங்க ஏற்றுக்கலையா? திடீர்னு இந்த மாதிரி களத்தில் இறங்கியிருக்கிறீங்களே, என்ன காரணம்?
ஏற்றுக்கிட்டதுனால தான் இங்கே வந்து நான் உட்காந்துருக்கேன். நான் போய் ப்ரொடியூசர்கிட்ட கதையும் சொன்னேன், நான் பண்ணி வச்சுருக்க பாடல்களையும் காட்டினேன். நான் எடுத்திருக்கிற களம் வந்து ரொம்ப புதிதான களம். நான் ஒரு நாட்டுப்புறத்தில் ஒரு கிராமத்தை நான் வளர்ந்தவன். நான் எடுத்திருக்கிற கதை வந்து வேறு தளம். அதில் நான் சொன்ன விதமும் எல்லாமே ப்ரொடியூசருக்கு பிடிச்சதுனால தான் இந்த வாய்ப்பை எனக்கு கொடுத்துருக்குறாங்க.
இல்லை, இதில் நிறைய கேட்டகரி கொடுத்துருக்கீங்க. Child artist, teen, senior artist, singer, solo பர்ஃபார்மன்ஸ்னு. First prize வந்து அஞ்சு லட்சம்னு அறிவிச்சு.
வந்து திறமை வந்து நாங்கள் ஒதுக்கிட மாட்டோம். எல்லாருமே யூஸ் பண்ணுறதுக்கு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நாங்கள் இந்த மாதிரி சீசன் ஒன் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ சீசன் டூ இந்த மாதிரி சீசன் வைஸ் போகும்போது அவங்களுக்கு அதில் யூஸ் பண்ணுற மாதிரி பண்ணுவோம் நாங்கள் கண்டிப்பாக.
இது எந்த சேனலில் ஒளிபரப்ப போகிறீங்க?
ஸோ இது
ஏன்னா ஒரு ஒரு விஜய் டிவியோ சப்போஸ் எடுத்துங்களேன், அதில் போனால் வெளி உலகத்துக்கு எல்லாருக்குமே தெரிய ஆரம்பிச்சுது. அதுக்கப்புறம் அவங்க நட்சத்திரமாக மின்னுறாங்க. நீங்கள் டைரெக்டாக குளோபல் நெக்ஸஸ்னு வரும்போது எப்படி மற்றவங்க அவங்களுக்கு காட்டுவீங்க? ஏன்னா பர்ஃபார்மன்ஸுன்றது உங்கள் மேடை போட்டு நீங்கள் பார்க்க போகிறீங்க ஜட்ஜஸ் வச்சு. இது எப்படி வெளி உலகத்துக்கு தெரிய வைக்க போகிறீங்க?
அதுதான் சார், இது எப்படி நாங்கள் டெலிகாஸ்ட் பண்ண போகிறோம். ஃபைனல் ஈவெண்ட் பார்த்தீங்க அப்படின்னா குளோப் நெக்ஸஸோட யூடியூப் சேனலில் லைவ் ப்ரோக்ராமாக ஃபினாலே அன்னைக்கு டெலிகாஸ்ட் ஆக போகுது.
ஹலோ. ம் சொல்லுங்கள்.
ஸோ இது இல்லாமல் இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அப்கமிங் நாங்கள் இன்னும் நிறைய ஈவெண்ட்ஸ் வச்சுருக்கோம். அதில் எப்படி பண்ண போகிறோம், என்னென்ன இது இருக்குது, எல்லாமே வந்து அப்கமிங் ஈவெண்ட்ஸில் எல்லாமே ரிலீஸ் பண்ணிகிட்டே இருப்போம்.
சொல்லு சொல்லு.
சோசியல் மீடியாவில் தான் சார் இன்றைக்கி எல்லாமே போயிட்டுருக்கு. நீங்களே சோசியல் மீடியா தான் கூப்பிட்ருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
அப்படி இருக்கும்போது நீங்களே அந்த கேட்டகரி வந்து சோசியல் மீடியாவில் தான் நாங்கள் போட போகிறோம் அப்படின்னீங்க. அவன் ஆல்ரெடி யூடியூப்லேயே ஃபேமஸாக இருக்கானே, இதுக்கு வரணும்னு எப்படி அவன் வருவான்?
கிளம்பிட்டியா?
இல்லை சார், சோஷியல் மீடியாவில் போடுறோன்னா அப்படி இல்லை சார், நம்ம பண்ணுற ஈவெண்ட்டில் அடுத்தடுத்து என்ன பண்ண போகிறோம், அவங்கள எப்படி யூஸ் பண்ண போகிறோம் தான் சொல்கிறேன்.
சரி சரி.
சோஷியல் மீடியாவில் இருக்கவங்க திருப்பி சோஷியல் மீடியாவில்
சரி இரு, நான் கால் பண்ணுறேன்.
இல்லை இல்லை, ஆக்சுவலாக நான் அதுக்கு சொல்ல வரல.
போடல.
ஆல்ரெடி அவங்க ஃபேமஸாக இருக்காங்களேன்னு சொல்ல வரேன். இப்போ இன்ஸ்டாவில் ஃபேமஸாக இருக்கிறாங்க, டிக்டாக்ல இருந்தாங்க, அவங்களாம் இப்போ வந்து சினிமாவுக்கு அதை வச்சே எடுத்துகிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நீங்களும் எதில் போடுவீங்கன்னு கேட்கும்போது யூடியூப் தான் அப்படின்னு சொல்ல வரீங்க.
இல்லை சார், அந்த ப்ரோக்ராமை யூடியூப்ல போடுவோம். படம் எடுக்கிறது, அவங்க வின் பண்ணுறது எல்லாமே படத்தில் சான்ஸ் கொடுத்து எப்பயுமே படம் ரிலீஸ் பண்ணுற மாதிரி தான் பண்ணுவோம். நம்ம ஃபைனல் ஈவெண்ட்டை யூடியூப்ல டெலிகாஸ்ட் பண்ணுறோம். அப்படி இல்லைன்னா இன்னும் ஃபர்தர் சான்ஸ் நம்ம இன்னும் எவ்வளோ டெவலப் ஆகிறோமோ அதுக்கேற்ற மாதிரி நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ஈவெண்ட்டில் அதை பற்றி எப்படின்னு சொல்லிடுவோம்.
இந்த இந்த இதில் எல்லாருக்குமே கொடுப்பீங்களா? இந்த ப்ரோக்ராம் உங்கள் குளோபல் நெக்ஸஸில் ரிஜிஸ்டர் பண்ணுற அத்தனை பேருக்கும் வாய்ப்பு இருக்குமா? ஏன்னா ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் மட்டும் இல்லாமல் மொத்த பேரும் கொடுப்பீங்களா?
அதுதான் சார், இப்போ நம்ம ரெண்டு ப்ரொடக்ஷன் எடுத்திருக்கோம். ஸோ இதுக்கு அடுத்து நம்ம கூட யாருன்னா ப்ரொடக்ஷனில் வந்து ஜாயின் பண்ணுறாங்க, டேரக்ஷனில் ஜாயின் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க படத்துக்கும் சேர்த்து இந்த சான்சஸ் வந்து தருவோம் நாங்கள்.
இந்த இதில் சினேகாவோட பங்கு வெறும் அம்பாசிடர் மட்டும்தானா, இல்லை அவங்க படத்தில் நடிக்க போகிறாங்களா, அந்த மாதிரி ஏதாவது பேசியிருக்கீங்களா?
இல்லை, அவங்க இந்த ப்ரோக்ராமுக்கான அம்பாசிடர் ப்ளஸ் ஃபினாலே ஈவெண்ட்டுக்கு மேம் கண்டிப்பாக வருவாங்க.
இல்லை அவங்க இன்னைக்கு வந்திருக்கலாமே, கூப்பிடலையா?
அவங்களோட பிஸி ஷெடியூலில் அவங்களுக்கு டைமிங் இல்லை, அதனால வரல. அடுத்தடுத்த ஈவெண்ட்டில் கண்டிப்பாக அவங்க வருவாங்க. ஃபினாலே ஈவெண்ட்டில் கம்பல்சரி அவங்க இருப்பாங்க மேம்.
ஓகே.
அந்தோனி தாசன் சாரை எப்படி ஃபிக்ஸ் பண்ணீங்க டைரக்டரா? அவர் சாங் பாடுவார், எல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. கதையை அவர் எப்படி கதை பண்ணுவார், கதை உங்கள்கிட்ட சொன்னாங்களா? ஆல்ரெடி எப்படி செலக்ட் பண்ணிருக்கீங்க டைரக்டரா அவரை?
இல்லை சார், இது வந்து செலக்ட் பண்ணது வந்து ப்ரொடக்ஷன் கம்பெனி. நம்ம ப்ரொடக்ஷன் கம்பெனி வந்து ஜாயிண்ட் வெஞ்சர் தான், டைஅப்பில் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இவரை செலக்ட் பண்ணது எல்லாமே ப்ரொடக்ஷன் கம்பெனி தான். நம்ம இவங்க கூட வந்து டைஅப்பில் இந்த குளோப் நெக்ஸஸும் அந்த ப்ரொடக்ஷன் கம்பெனியும் ஜாயின் பண்ணி இந்த ப்ரோக்ராமை பண்ணுறாங்க. ப்ரொடக்ஷன் கம்பெனி தான் அவரை செலக்ட் பண்ணது சார்.
அந்தோனி தாசனே செலக்ட் பண்ணி தான் எடுத்திருக்கீங்க.
எல்லாருமே செலக்ட் பண்ணி தான் சார் எடுக்க முடியும். திறமை இருக்கவங்கள நம்ம வெளிக்கொண்டு வரது தானே சார் நம்மளோடது.
Thank you, thank you. அடுத்தபடியாக நீங்களும் மின்னலாம் நட்சத்திரமாய் சீசன் ஒன்னோட பிரைஸ் மணி லான்ச் நடக்க இருக்குது. ஃபோக் மார்லி அந்தோனி தாசன் அவர்கள் வெளியிட குளோப் நெக்ஸஸ் நிறுவனர்கள் பெற்றுக்கொள்வார்கள். வீடியோ டன்னுங்களா? Photos please. So திறமைசாலிகளை கண்டுபிடிச்சு அவங்களுக்கு சரியான வாய்ப்பு கொடுக்கறதுக்கான ஒரு நிகழ்ச்சி இது. இன்னும் அடுத்தடுத்த இவெண்ட் இதுல நடக்க இருக்குது. ஸோ இன்னைக்கு கலந்துக்கிட்ட பிரஸ் மீடியா அவங்க எல்லாருக்கும் ஸ்பெஷல் thanks. இந்த நிகழ்ச்சியை முக்கியமா மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்ப்பீங்க அப்படின்னு நம்புறோம். எல்லாருக்கும் டின்னர் தயாரா இருக்கு, சாப்பிட்டு போலாம்.
ரெண்டு கொஞ்சம் செம்மையா இருக்கு.